Bulk orders undertaken here அப்படின்னு போர்டு எங்க பார்த்துருப்பீங்க? ஹோட்டல்ல தான் பார்த்துருப்பீங்க. சினிமாலையும் இப்போ வந்து அடிக்கடி போர்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஹீரோ அறிமுகமாறாருன்னு வச்சுங்களேன், ஒரு கம்பெனி அறிமுகம் பண்ணுதுன்னா இவன் பெரிய ஹீரோ ஆயிட்டான்னா என்ன பண்றது, அதுக்கப்புறம் நம்ம கால் ஷீட் கொடுக்க மாட்டான்ல, இந்தா மூணு படத்துக்கு நடிச்சிட்டேன்னு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. பெரிய ஹீரோஸ்க்கு அப்படிலாம் வாங்க முடியாது, ஒரு படத்துக்கு தான் கால் ஷீட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த படம் ஓடல, ஒருவேளை ஏதாவது நஷ்டம் அடைஞ்சிருச்சு, ரிலீஸ் ஆகும்போது சிக்கல் ஆயிடுச்சு, பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு நஷ்டம் அப்படின்னா சரி ஓகே நான் உங்களுக்கு இன்னொரு படம் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த படத்துக்கு கால் ஷீட் கொடுப்பாங்க. அப்படிதான் போவோம். ஆனா இப்ப பெரிய ஹீரோஸ் என்ன பண்றாங்கன்னா மூணு படம் உங்களுக்கு சரியா, உங்களுக்கு மூணு படம், உங்களுக்கு மூணு படம் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. Dhanush எல்லாம் பாத்தீங்கன்னா சத்யஜோதி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தொடரி படத்துக்கு அப்புறமா நான் ரெண்டு படம் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு இப்போ டேட் கொடுத்துட்டாரு. அந்த நிறுவனத்துக்கு மட்டும் இல்ல, இன்னும் பல பேத்துக்கும் வந்து என்னங்க நீங்க இந்த படம் எடுத்துங்க, இந்த படம் எடுத்துங்க, இந்தாங்க பல்கா நீங்க ஒரு மூணு படம் வச்சுங்க, Jayam Ravi அந்த மாதிரி தான், இந்தாங்க நீங்க ஒரு மூணு படம் வச்சுங்க அப்படின்ற மாதிரி தூக்கி தூக்கி டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த கதை என்ன கதை அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ஒரே தயாரிப்பு நிறுவனத்திற்கு முன்னணி நடிகர்கள் பலரும் அடுத்தடுத்து ஒப்பந்தமாகிறது தான் இப்போ தமிழ்ல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. கிரீன் சீன் பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு நடிகர் Jayam Ravi தொடர்ந்து மூணு படங்கள் நடிச்சு தர்றதா ஏற்கனவே ஒப்பந்தம் செஞ்சிருந்த நிலையில இப்போ Vishal உம் அதே நிறுவனத்திற்கு ரெண்டு படங்கள் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்காரு. அதோட Vishal நடிப்புல கூடிய சீக்கிரம் வெளியாகவிருக்கிற அயோக்கியா படத்தோட வெளியீட்டு உரிமையையும் அந்த நிறுவனம் கைப்பற்றி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க போக நடிகர் விஷ்ணு Vishal உம் பிரபல வயாகாம் பதினெட்டு நிறுவனத்திற்கு அடுத்தடுத்து ரெண்டு படங்கள் நடிச்சு தர ஒப்பந்தமாகியிருக்காரு. கொஞ்ச நாளா சரிவுல இருந்த விஷ்ணு Vishal ஓட மார்க்கெட் போன வருஷம் வெளியான ராட்சசன் படம் மூலமா முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு. இதைத் தொடர்ந்து Vishnu Vishal நடிக்கிற அடுத்தடுத்த படங்கள் மேல எதிர்பார்ப்பும் உருவாகி இருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த பட்டியல்ல புதுசா இணைஞ்சிருக்காரு Dhanush. இவரோட நடிப்புல வி I P two படத்தை தயாரிச்ச கலைப்புலி எஸ் தானுவோட we creations நிறுவனத்திற்கே அடுத்தடுத்து மூணு படங்கள்ல நடிக்க Dhanush ஒப்பந்தமாகி இருக்காரு. இதுல ஒரு படத்தை வெற்றிமாறனும் இன்னொரு படத்தை மாரி செல்வராஜும் இயக்க இருக்காங்க. இது போக Dhanush இயக்கத்துல பாதியில நின்ன மெகா பட்ஜெட் படத்தையும் தானு தயாரிக்க முன்வந்திருக்கிறதா சொல்லப்படுது. பவர் பாண்டி படத்தை தொடர்ந்து Dhanush இயக்கிற படத்தை தேனாண்டாள் நிறுவனம் தயாரிக்கிறதா அறிவிப்பு வெளியாகி இருந்துச்சு. நாகார்ஜுனா, அதிதி ராவ் ஹைதரி, எஸ் ஜே சூர்யான்னு ஒரு மாபெரும் பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிட்டு வர அந்த படத்தோட படப்பிடிப்பு பட்ஜெட் காரணமா பாதியிலே நிறுத்தப்பட்டுச்சு. இப்போ இந்த நிலையில தானு அந்த படத்தை தயாரிக்க முன் வந்திருக்கிறதாகவும் கூடிய சீக்கிரமே அந்த படத்தோட படப்பிடிப்பு துவங்கும்னு சொல்லப்படுது.